ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யார்? விடை பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகள், கானானியர், ஏவியர்.
சீதோனியர்.
கேள்வி எண் இரண்டு. பாகால் எர்மோன் துவங்கி ஆமாத்திற்குள் பிரவேசிக்கும் வரைக்கும் குடியிருந்தது யார்? விடை ஏவியர். கேள்வி எண் மூன்று. இஸ்ரவேல் புத்திரர் யார் நடுவே குடியிருந்தார்கள்? விடை கானானியர், ஏத்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் நடுவே குடியிருந்தார்கள். கேள்வி எண் நான்கு. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து டேஸ் டேஸ் சேவித்தார்கள். விடை பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவித்தார்கள். கேள்வி எண் ஐந்து. மெசொப்பொத்தாமியாவின் ராஜா யார்? விடை கூசான் ரிஷதாயீம். கேள்வி எண் ஆறு. இஸ்ரவேல் புத்திரர் கூசான் ரிஷதாயீமை எத்தனை வருஷம் சேவித்தார்கள்? விடை எட்டு வருஷம் சேவித்தார்கள். கேள்வி எண் ஏழு. காலேப்பின் தம்பி பெயர் என்ன? விடை கேனாஸ். கேள்வி எண் எட்டு. கேனாஸின் குமாரன் யார்? விடை ஓத்னியேல். கேள்வி எண் ஒன்பது. இஸ்ரவேலின் முதல் நியாயாதிபதி யார்? விடை ஒத்னியேல். கேள்வி எண் பத்து. கர்த்தர் ஒத்னியேலின் கையில் எந்த ராஜாவை ஒப்புக் கொடுத்தார்? விடை மெசொப்பொத்தாமியாவின் ராஜா கூசான் ரிஷதாயிமை ஒப்புக் கொடுத்தார். கேள்வி எண் பதினொன்று. ஒத்னியேலின் காலத்தில் தேசம் எத்தனை நாள் அமைதலாயிருந்தது? விடை நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. கேள்வி எண் பனிரெண்டு. எக்லோன் எந்த தேசத்தின் ராஜா?
விடை மோவாப் தேசத்தின் ராஜா. கேள்வி எண் பதிமூன்று. அம்மோன் புத்திரரையும் அமலேக்கையும் கூட்டிக் கொண்டு வந்து இஸ்ரவேலை முறியடித்தது யார்? விடை மோவாப்பின் ராஜா எக்லோன். கேள்வி எண் பதினான்கு. பேரீச்ச மரங்களின் பட்டணத்தை பிடித்தது யார்? விடை மோவாப்பின் ராஜா எக்லோன். கேள்வி எண் பதினைந்து. இஸ்ரவேல் புத்திரர் எக்லோனை எத்தனை வருஷம் சேவித்தார்கள்? விடை பதினெட்டு வருஷம் சேவித்தார்கள். கேள்வி எண் பதினாறு. கேராவின் மகன் யார்? விடை ஏகூத். கேள்வி எண் பதினேழு. ஏகூத் எந்த கோத்திரத்தான்? விடை பென்யமீன் கோத்திரத்தான். கேள்வி எண் பதினெட்டு. இஸ்ரவேலின் இரண்டாவது நியாயாதிபதி யார்? விடை ஏகூத். கேள்வி எண் பத்தொன்பது. இடதுகை பழக்கம் உள்ளவன் யார்? விடை ஏகூத். கேள்வி எண் இருபது. மோவாப்பின் ராஜாவாகிய எக்லோனுக்கு காணிக்கை கொண்டு சென்றது யார்? விடை ஏகூத். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஏகூத் எதை தன் வலதுபுறத்து இடுப்பில் கட்டிக்கொண்டான்? விடை இருபுறமும் கருக்குள்ள கத்தி. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஏகூத் இடுப்பில் கட்டிக்கொண்ட கத்தியின் நீளம் என்ன? விடை ஒரு முழம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. மிகவும் ஸ்தூலித்த மனுஷன் யார்? விடை எக்லோன். கேள்வி எண் இருபத்தி நான்கு. ராஜாவே, உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய ரகசியமான ஒரு வார்த்தை உண்டு என்று யார் யாரிடம் சொன்னது? விடை ஏகூத் எக்லோனிடம் சொன்னது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. குளிர்ச்சியான அறை வீட்டில் உட்கார்ந்திருந்தது யார்? விடை எக்லோன். கேள்வி எண் இருபத்தி ஆறு. உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய வேதவாக்கு எனக்கு உண்டு என்று யார் யாரிடம் கூறியது?
விடை ஏகூத் எக்லோனிடம் கூறியது. கேள்வி எண் இருபத்தி ஏழு. எக்லோனை கொலை செய்தது யார்? விடை ஏகூத். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எக்லோன் குளிர்ச்சியான அறையிலே மலஜலாதிக்கிறாராக்கும் என்றது யார்? விடை எக்லோனின் ஊழியக்காரர். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எப்ராயிம் மலையிலே எக்காளம் ஊதியது யார்? விடை ஏகூத். கேள்வி எண் முப்பது. புஷ்டியுள்ளவர்களும் பராக்கிரமசாலிகளுமாயிருந்தது யார்? விடை மோவாபியர். கேள்வி எண் முப்பத்து ஒன்று. இஸ்ரவேல் புத்திரர் மோவாபியரிலே எத்தனை பேரை வெட்டினார்கள்? விடை பதினாயிரம் பேரை வெட்டினார்கள். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. ஏகூத்தின் நாட்களில் தேசம் எத்தனை வருஷம் அமைதலாயிருந்தது? விடை எண்பது வருஷம் அமைதலாயிருந்தது. கேள்வி எண் முப்பத்து மூன்று. ஆனாத்தின் குமாரன் யார்? விடை சம்கார். கேள்வி எண் முப்பத்து நான்கு. இஸ்ரவேலின் மூன்றாவது நியாயாதிபதி யார்? விடை சம்கார். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. பெலிஸ்தரில் அறுநூறு பேரை தாற்றுக்கோலால் முறியடித்தது யார்? விடை சம்கார். நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.